ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி.
திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ், காப்புப் பருவம், திருமகள்.
முத்த நகை விதுமுகப் பொதுவியர், கடப்பான் முழுக்கவன் தாள் வலித்து. மூடும் கவாடம் தடிந்து, மனை புக்கு உள முனிந்தவர், பிணித்து அட்டிக்கும் மத்து அடி பொறுத்து, வரு துணை முகிலை உண்டு, கண் வளர்ந்து, உறைதி என்று தன்னை வயிறு உளைந்து ஈன்ற, ஒரு பாற்கடல் குடியாக்கு மடமானை அஞ்சலிப்பாம். கொத்து அவிர மத்தம் அணி வெண் பொன் பிறங்கல் குலாவும் பெருங்களிற்றைக் கூடிப் பயந்த, ஒரு கோட்டு அடல் மழக்கன்று கூடிவிளையாட, நாடி அத்த உலகக்களிறு பார, வீறு ஏற, மத அத்தியார் அணிய மேவும் அமயம் பிறங்கவளர் இமயம் பிறந்த, பிடியைக் காத்து, அளிக்க என்றே.
பொழிப்புரை. கொத்தாக ஒளிரும் உன்மத்தமலர் சூடி, வெள்ளி மலையாகிய கயிலைமலையில் விளங்கும் உலகப் பெரிய ஆண்மகனாகிய சிவபிரானைக் கூடிப் பெற்ற ஒற்றைக் கொம்புடைய ஆற்றல் வாய்ந்த இளையானையாகிய விநாயகருடன் சேர்ந்து விளையாட விரும்பி, உலக மலைகளில் வாழும் மதயானைகள் சிதறி ஓட விளங்கும் ஆற்றல் மிக்க மதயானையாகிய சிவபிரானுடன் இருக்கும் நேரம் விளங்குமாறு நன்மை மிகு இமயமலையில் பிறந்த பெண்யானையாகிய அருள்தரு அகிலாண்டநாயகியைக் காக்கும் பொருட்டு, முத்துப்போன்ற பற்களுடைய முகத்திலும் பொதுவாக உடம்பிலும் தோன்றிய வியர்வையைத் தடுக்க, வலிமையான தாழ்ப்பாளை முழுவதும் இழுத்து மூடிய கதவைத் திறந்து வீட்டினுள் புகுந்து வெண்ணெய் உண்ண, அதுகண்டவர் சினந்து கயிற்றால் கட்டியடித்த மத்தின் அடியை பொறுத்துக் கொண்ட கணவனாகிய மேகம் போன்ற திருமாலை உண்டும் உறங்கியும் வாழ்க என்று தன்னை வயிறு நொந்து ஈன்ற பாற்கடலின் குடிமகனாக்கும் இளமான் போன்ற திருமகளை வணங்குவோம்.